ஓம் சக்தி தாயே, எல்லாரும் செய்யம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்களுக்கு புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். கையில் ரேகையாக மேடுகளாக இருக்கிறது என்பதை சொல்லி கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்கள தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். முழுமையாக பார்த்தீங்கன்னா இந்த காணொலியை புரியும். போர்டுக்கு வந்துடுவோம். இன்றைக்கு நம்ம முப்பத்தி ஆறாவது காணொலியை நம்ம பார்க்க போகிறோம். விதி ரேகையின் ரகசியம். அதாவது கையில் பலன் காணும் பகுதி முப்பத்தி ஆறில் அதிர்ஷ்டம், வருமானம், வெற்றி, புகழ் விதியின் செயலே. அதாவது இப்ப நம்ம நிறைய பழமொழி மக்கள் சொல்றாங்க. இப்போ உங்கள்கிட்ட இருக்கிற கருத்தையே அப்படியே விரிவு பண்ணி சொல்ல போறேன். இப்போ உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். அதை உள் போ உள்ள போய் இப்ப விதியை மதியால் வெல்ல முடியும் நிறைய பேர் சொல்றாங்க. எப்படி வெல்ல முடியுங்கிறத விரிவு சொல்ல போறேன். அதே மாதிரி எல்லாம் தலை விதிங்கிறாங்க. எப்படி எல்லாம் தலை விதின்னு சொல்றாங்க? அதே மாதிரி விதி முடிஞ்சு போச்சு, இறந்து போயிட்டான், அவன் தலை விதி அவன் நன்றாக இருக்கிறான், ஓம் ஏன் கிரகம் உன்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு நான் முழிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்கல்ல. இன்னும் விதியை பத்தி நிறைய உண்மைகள். நெருப்பு இல்லாமல் புகை வராது. ஒரு செயல் வெளியில தெரியுதுன்னா அது உண்மை இருக்கிறது. முன்னோர்கள் கண்டுபிடித்ததை நாம் கூறுகிறோம், அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. புதுசா எதுவும் சொல்லல. அந்த விதிக்கு விளக்கம் சொல்ல போறோம். விதி அப்படின்னா செயல்னு அர்த்தம், வேற ஒண்ணுமே கிடையாது. கர்மா, விதி எல்லாமே செயல்கள். அதாவது செயல்னா நாம் முன்னோடி முன்னல் முன் நம்முடைய முன்னோர்கள் செய்த கர்ம வினைன்னு சொல்றோம். வினை, கர்மா எல்லாமே செயல்கள் தான். நம் முன்னோர்கள் செய்த இரத்த சொந்தத்தின் மூலமாக நமக்கு முன்னாடி ரத்தம் கொடுத்தாங்கல்ல, நமக்கு ரத்தம் கொடுத்தோம்னா பிளட்டு கொடுத்தவங்கல்ல, அதாவது நம்ம நம்மளை இந்த உடலை, இப்போ நான் வந்து எங்கள் அப்பாட்ட இருந்து வந்தேன், எங்கள் அப்பா அவருடைய அப்பாட்ட இருந்து வந்தார், அவருடைய அப்பா அவருடைய இந்த வழி வழியாக வந்த ரத்தம் இருக்குல்ல, அந்த ரத்தத்துல தான் இந்த உடம்பு வந்திருக்கு. இந்த உடம்பு செய்ய வேண்டிய செயல்களை நிர்ணயம் செய்வது விதியின் வேலை, விதி ரேகையினுடைய வேலை. அதான் நம்ம தலையெழுத்துன்னு சொல்றோம். விதியை மதியால் வெல்ல முடியும்னு சொல்றோம். அதுக்கு முழு விளக்கத்தை முதல்ல சொல்லிட்டு அப்புறம் விதி ரேகைக்கு வருவோம். அதாவது விதி ரேகை அப்படிங்கிறது நம்ம கையில இருக்கு. நம்ம சனி மேட்டுக்கு வரக்கூடியதான் விதி ரேகை. இது சந்திர மேட்ல இருந்து வரலாம், கங்கண மேட்ல இருந்து வரலாம், ஆயில் ரேகையில இருந்து வரலாம், சுக்கர மேட்ல இருந்து வரலாம், செவ்வாய் சமல இருந்து வரலாம். எங்கு இருந்து சனி மேட்டுக்கு வருகிறதோ அது எல்லாம் விதியின் வேலை, விதியின் செயல் அப்படின்னு வச்சுங்க. கர்மா அப்படின்னு ஏதாவது தெரியாத பாஷையில சொன்னாங்கன்னா அது எல்லாமே செயல்கள். முன்னோர், அதாவது நம்ம ரத்த சொந்தங்கள் செய்த செயல் கர்மா அப்படிங்கிற வேற ஒண்ணுமே கிடையாது. ஒண்ணு அதை போட்டு நீங்க குறைக்கணும். கர்மா என்றால் செயல்னு எடுத்துங்க. இப்ப விதி செயல்தான். செயலின்படியே விதி வேலை செய்கிறது. எப்படி? இப்ப நம்ம கையை பார்க்குறோம். இந்த கையில ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்றேன். இப்போ சுக்கிர மேடு குரு மேடு உயர்வா இருக்கு சார். சுக்கிரன் யாரு? ஆசையை உண்டு பண்ணக்கூடியவர். குரு யாரு? அதாவது அதிகார தோரணையாக இருக்கக்கூடியவர். அப்ப இவர் வாழ்க்கையில எப்பயுமே ஆசை நிறைய இருக்கும். எல்லாத்து மேல ஏ டு ஜெட் எல்லாமே வேணும்னு ஆசைப்படுவாரு. அதிகாரம் உள்ள பதவியில உட்காரணும்னு நினைப்பாரு. அந்த எண்ணத்தை உண்டு பண்ணுவது இந்த மேடுகள் வழியாக விதி வேலை செய்கிறது, விதி ரேகையின் வழியாக அதை நிகழ்த்துகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்த மேடுகள் எவ்வாறு இருக்கிறதோ அது ஆசையை உண்டு பண்ணுவது, அதோட வேலை முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இந்த விதி ரேகை இருக்கு பாத்தீங்களா? இந்த விதி ரேகை எங்கிருந்து ஆரம்பிக்கிறதோ அதுதான் நமக்கு அதிர்ஷ்டம், அதுதான் வருமானம், அதுதான் வெற்றி, அதுதான் புகழ். விதியின் செயலே அனைத்தும். வருமானத்தை கொடுக்கணும், பணம் வரணும், பொருள் வரணும் அப்படின்னா விதியினுடைய வேலை தான், விதியினுடைய செயல் தான். அதுக்கு தலைமை தாங்கக்கூடியவர் சனி பகவான் தான். சனி ஈஸ்வரன் சொல்றோம். அதுக்கு தான் சனி ஈஸ்வரன் சொன்னோம். அதாவது நம்ம ஜாதகத்தை எடுத்தோம்னா பத்தாம் இடமும் பதினொன்னாம் இடமும் சனிக்கு கொடுத்ததுடைய காரணம் என்னவென்றால் கர்மா, வேலை, செயலை குறிக்கக்கூடியவர் சனி பகவான். லாபத்தை கொடுக்கணும்னாலும் சனி தான் கொடுக்கணும். ஒருவருக்கு கொடுக்கக்கூடியதை இன்ன செயலை செய்ய வந்திருக்கிறார், இன்ன கர்மத்தை செய்ய வந்திருக்கிறார் என்பதை முடிவு செய்யக்கூடியவர் சனி பகவான் தான். அதனால்தான் சனி ஈஸ்வரன் நம்ம சொல்றோம். சனியை கண்டு யாரும் அஞ்ச வேண்டாம். இருக்கிறதுலேயே நல்லது செய்யக்கூடிய முதல் தரமான கிரகம் எதுன்னா சனி பகவான் தான். எப்படி சார் சொல்றீங்க? சனி தான் நம்மளுடைய ஆயுளை தீர்மானம் செய்யக்கூடியவர். விதி ரேகையை வச்சும் ஆயுளை பார்க்கலாம் ஒண்ணு. ரெண்டாவது, இந்த விதி ரேகை தான் நம்மளுடைய வருமானம் எவ்வளவு வரும், எங்கிருந்து வரும், யார் மூலமா வரும், எத்தனை கோடி வருங்கிறது முடிவு பண்றது இந்த விதி ரேகை தான். நம்மளுடைய செயல்கள், அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் இரத்த சொந்தத்தின் வழியாக வழி வழியாக வந்த ஒரு விதி, அந்த விதி தான் இந்த விதி ரேகையா நம்ம கையில ஓடுது. இப்போ நம்ம கரண்ட்லி ஒரு எடுத்துக்காட்டு வச்சுப்போம்.
இப்போ ஒரு நபருக்கு அவருடைய விதி ரேகையின்படி ஒரு கோடி ரூபாய் கிடைக்கணும். இப்ப ஒரு ரவுண்டா ஒரு வட்டம் மாதிரி இருக்கு, அப்படியே சுத்தி வந்துகிட்டே இருக்கும். அந்த வந்துகிட்டே இருக்கும்போது நேரம் வரும்போது அந்த ஒரு கோடி உங்களுக்கு பக்கத்துல வரும். இப்ப இன்னும் சொல்ல போனா, இன்னும் எளிமையா சொல்லணும்னா, ஒரு வாழைப்பழம் உங்க கண்ணுக்கு தெரியுது, அதை எடுத்து உரிச்சு சாப்பிட்றது உங்களுடைய செயல் மூலமாக இருக்க வேண்டும். அதை வந்து உரிச்சு அந்த காலம் வந்து அந்த பிரபஞ்சம் வந்து ஊட்டி விடாது. உங்க கையில எப்படி அந்த ஒரு கோடி கிடைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை உண்டு பண்ணும். இந்த மேடுகளின் வழியாக உங்களுக்கு எண்ணம் செயல்படும். விதி ரேகையின் வழியாக உங்களுக்கு செயலாக்க முயற்சி செய்யும். அதுக்கு நீங்க ஒத்துழைக்கணும். அந்த நேரத்துல கையை கட்டிட்டு படுத்திருந்தீங்கன்னா நடக்கவே நடக்காது. இப்போ நான் நிறைய பேருக்கு சொல்ற ஒரே ஒரு இது என்னன்னா, பிளான் பண்ணுங்க. பிளான் பண்ணி முயற்சி பண்ணீங்கன்னா வாழ்க்கையில எந்த நிலைக்கு வேணாலும் போகலாம். இந்த ரேகைகள் மேடுகள் நல்லா இருந்து பெருவிரல் நல்லா இருக்கணும், சுக்கர மேடு நல்லா இருக்கணும், கை வந்து முதல் தரமா இருக்கணும். இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயில் ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை இருந்துருச்சுன்னு வச்சுங்க, முதல் தரமா கை இருந்ததுன்னா அந்த விதி ரேகை எங்க எந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்குது? ஒரு எடுத்துக்காட்டுக்கு சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிச்சு விதி ரேகை இங்க இருந்து ஒரு ரேகை போகுது சார். விதி ரேகை சந்திரமேட்டுக்கு இது இப்ப எங்கெங்க இருந்து ஆரம்பிக்குங்கிறத போட்டிருக்கேன், அதனால குழப்பமா இருக்கும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு நம்ம விதி ரேகை வந்து சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிக்குது சார். சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிச்சதுன்னா உங்களுக்கு ஒரு பெண்ணால், இன்னும் சொல்ல போனா வாழ்க்கை துணையால் உங்களுக்கு வருமானம் வரணும். அவங்க தான் உங்களை வாழ்க்கையை டிசைன் பண்றவங்க அப்படின்னு நினைச்சுக்கணும், சரிங்களா? இப்ப சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போகுது சார். இது சந்திரமேடு, இங்க இருந்து விதி ரேகை போகுது. அப்ப என்ன நடக்கும்? உங்களுக்கு விதி என்ன சொல்லுதுன்னா, உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுடைய வாழ்க்கையை முடிவு செய்வார். அவர் தான் உங்களுக்கு நல்லது கெட்டது இன்பம் துன்பம் எல்லாத்தையும் அவர் கொடுக்கக்கூடியவர். உங்களுடைய விதி அப்படி இருக்கு. வேலைக்கு செல்லக்கூடிய மனைவியோ அதிகமான வருமானம் சம்பாதிக்கக்கூடிய கணவரோ உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. உங்க வாழ்க்கையை டிசைன், உங்களுக்கு வருமானம் வரணும்னா உங்க வாழ்க்கை துணை மூலமா தான் வருமானம் வரணும். நீங்க சைட்ல ஏதாவது வேலைக்கு போகலாம், செய்யலாம். வேற பிசினஸ் வேற எது செஞ்சீங்கனாலும் செட் ஆகாது. இந்த சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போயிடுச்சுன்னா உங்களுக்கு பிரயாண ரேகையை எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரயாணத்து மூலமா தோல்வி தான் கிடைக்கும், வெற்றி கிடைக்காது. எந்த பிசினஸ் பண்ணாலும் அதுல தோல்வி தான் கிடைக்கும். அதே மாதிரி வேலைக்கு நீங்க போனீங்கனாலும் ஒரு பத் நீங்க பா பார்த்துட்டு எனக்கு பதில் சொல்லுங்க. இதை இந்த ரேகை இந்த சனிமேட்ல இருந்து சூரியன் இந்த விதி ரேகை போயிடுச்சுன்னு வச்சுங்க, விதி செயல் உங்களுக்கு இப்படிதான் விதிக்கப்பட்டிருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்கள் வாழ்க்கையை உயர்த்துவார். எப்போ உயர்த்துவார்? உங்களுக்கு எப்போ சூரிய ரேகை ஆரம்பிக்கிறதோ அப்போ உயர்த்துவார். அந்த வயதுக்கு மேல உயர்த்துவார். இல்லைன்னா ஆயில் ரேகையிலிருந்து மேல் எழும்பக்கூடிய கிளைகள் வரும் வயதில் உங்களை உயர்த்துவார். நீங்கள் உயர்வீர்கள். அதுக்கப்புறம் தான் உங்களுடைய சுய செயல்களை ஈடுபட முடியும். அதுக்கு முன்னாடி உங்களை வழி நடத்தக்கூடியவர் உங்க வாழ்க்கை துணையா இருப்பார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த வாழ்க்கை துணை உங்களுக்கு சம்பாரிச்சு கொடுத்து நீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவீங்க அப்படின்னு அர்த்தம். இப்ப இந்த விதி ரேகை நேரா கங்கணமேட்ல இருந்து ஆரம்பிச்சு இப்படி போகுது சார், நேரா போகுது, கங்கணமேட்ல இருந்து போகுது. அப்ப பிறந்ததிலிருந்து நீங்கள் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் நல்ல வருமானத்தை சம்பாதிப்பது நல்ல அதிர்ஷ்டமான ஒரு ஒரு அறிகுறினா இந்த விதி ரேகை இப்படி போறது. அதே மாதிரி இதுல ஒட்டி போகும் ஒரு சில பேருக்கு இந்த விதி ரேகை இந்த ஆயில் ரேகையை ஒட்டியே போகும் சார். இப்படி ஒட்டி போச்சுன்னா அவர்கள் இளமையில் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில பெரிய ஒரு தொழிலதிபராக கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி போகும் ஒரு சில பேருக்கு. இதை பார்த்துட்டு நான் சொல்றேன் ஆராய்ச்சி, இப்போ நான் ஆராய்ச்சி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் கைரேகையை. இந்த மாதிரி போயிட்டு இங்க ஒரு ரெண்டு ரேகை போகுதுன்னு வச்சுங்க, விதி ரேகை சனிமேட்டுக்கு சனிமேட்டு பக்கம் போறது எல்லாமே விதி ரேகை தான். எத்தனை ரேகைகள் போகிறதோ அத்தனை வருமானம் உண்டு, அத்தனை வருமானம் உண்டுன்னு நினைச்சுக்கணும். அதே மாதிரி இப்ப இந்த வந்து ஆயில் ரேகையோட சேர்ந்து போகுது சார். சின்ன வயசுல குடும்பத்துக்காண்டி அவர் கஷ்டப்பட்டிருப்பார். அதுக்கப்புறமா வாழ்க்கையில படிப்படியா முன்னுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரெண்டு மூணு தொழில் அந்த மாதிரி வருமானம் வரது பயன்படுது. அந்த கையில எந்த மேடு நல்லா இருக்கோ அந்த மேட்டின் வழியாக இப்ப சுக்கரமேடு நல்லா இருக்கு சார். அவர் வந்து துணிக்கடை, நகைக்கடை அந்த மாதிரி வச்சு வாழ்க்கையில பெரிய வெற்றியாளராக பெரிய கோடிக்கணக்கான ரூபா சம்பாதிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி நல்லபடியா இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ரெண்டு மூணு ரெண்டு மூணுன்னா ரெண்டு மூணு வருமானம், ஒன்று நகைக்கடை, ஒன்று துணிக்கடை, ஒன்று பெரிய மால்ஸு, இது மாதிரி ஒன்று திருமண மண்டபம், இந்த மாதிரி வருமானம் வந்து அவருக்கு கோடிக்கணக்காக குமிய போகுது. அதுக்கு முயற்சி செய்யணும். நல்லா புரிஞ்சுங்க. புத்தி ரேகை எப்படி இருக்கு, புத்தியை கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும். உங்களுக்கு ரேகை இப்படி இருக்கு சார், செயல்பட தூண்டும். இந்த சுக்கரமேடு செயல்பட தூண்டும், ஆசையை தூண்டும். நீங்க செயல்படாம அந்த நேரத்துல விட்டுட்டீங்கன்னா ஒரு சில பேருக்கு ரேகை இருக்கும் சார், ரேகை இருக்கே சார் ஒண்ணுமே நடக்கலைன்னா நீங்க வந்து செயல்படலை, பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க, நீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடலாம். அதுக்கு தான் நம்ம ஜோதிடம் உதவுகிறது. இப்ப ஜோதிடம் என்பது நம்ம பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கையை சொல்றதான் ஜோதிடம், வேற புதுசா ஒன்றும் சொல்றது ஒண்ணும் கிடையாது. இது நடக்க போகுது சார், இப்ப கெட்டது நடக்க போகுது. இப்ப இந்த விதி ரேகையில ஒரு தடை வருது, இந்த இடத்துல எந்த வயசுல தடை வருதோ அந்த வயதில் உங்களுக்கு விபத்து நடக்க போகிறது, வருமானம் த விபத்து நடக்கும் அப்படின்னா வருமானம் தடைபடும், இல்லைன்னா வேலை தடைபடும், இல்லைன்னா வேலையில பதவி உயர்வு கிடைக்கும். இந்த மாதிரி ஏதோ ஒரு சம்திங் நடக்க போகுதுங்கிறத இந்த தடை வந்து காமிக்கும். ஒரு இன்டூ மார்க் வந்தாலும் அந்த மாதிரி காமிக்கும். ஒரு ஸ்டார் குறி வந்ததுன்னா முடிஞ்சிருச்சு. இந்த ஸ்டார் குறி வரவே கூடாது விதி ரேகையில. வந்ததுன்னா அழிவுன்னு அர்த்தம், நஷ்டம்னு அர்த்தம். அந்த இடத்துல உங்களுக்கு எல்லாமே போயிடும். அந்த ஸ்டார் குறி இந்த விதி ரேகையில வரக்கூடாது, சனி மேட்டில் வரக்கூடாது. வந்தா உங்களுக்கு அழிவு காத்து இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி நம்ம விதி ரேகையை பார்த்துட்டு தான் நம்மளுடைய செயல்கள், நம்மளுடைய ரத்த செயல்கள், நம்மளுடைய முன்னோர்கள் என்ன செஞ்சாங்களோ அதன்படிதான் மேடுகள், அந்த ஆசையை உண்டு பண்ணக்கூடியது மேடுகள். இந்த வருமானத்தை அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது இந்த விதி ரேகை தான். எங்க இருந்து ஆரம்பிக்குதோ அங்கிருந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம்.
எல்லாமே செயல், அதாவது வினை, விதியை மதியால் வெல்ல முடியும். விதிங்கிறது இந்த விதி ரேகை, மதிங்கிறது புத்தி ரேகை. நல்லா புரிஞ்சுங்க, அந்த அதுக்கு விளக்கம் சொல்றேன். விதி என்பது விதி ரேகை, மதி என்பது புத்தி ரேகை. ஒருவருடைய கையில் புத்தி ரேகை சிறப்பா இருக்கு சார், வெட்டு துண்டு எதுவுமே இல்லாம இருந்ததுன்னு வச்சுங்க, விதி ரேகை சரியில்லை, மதியை கொண்டு அதை வெல்ல முடியும். மதி அதாவது மதினா புத்தி ரேகை. அந்த புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா விதி ரேகை சரியில்லாத போது அந்த மதியை வெல்ல முடியும் என்பதுதான் விதியை மதியால் வெல்ல முடியும். சரிங்களா? அதே மாதிரி எல்லாம் தலை விதின்னு சொல்லிட்டோம். நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, அந்த வழக்கத்தை சொல்றோம். எல்லாம் தலை விதினா ஒரு நபர் எதற்காக இந்த பூமியில் அவதரித்தார் என்பதை முடிவு செய்யக்கூடியது விதி ரேகை தான். விதி ரேகை இந்த கிரகங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையை முடிவு செய்யக்கூடியது. இப்ப விதி ரேகை எங்க இருந்து, எல்லாம் தலை விதின்னு சொல்றோம் இல்லையா, அந்த விதி ரேகை எங்க இருந்து ஆரம்பிக்குதோ, இப்ப ஒருத்தருக்கு விதி ரேகை இந்த ஆயில் ரேகையில இருந்து ஆரம்பிக்குது சார். அவருடைய இளமை காலத்துல ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாரு. அவருடைய சுய முயற்சியினால் நல்ல ஒரு பொசிஷனுக்கு வாழ்க்கையில முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல நல்ல ஒரு டாப் பொசிஷனுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பர்மனண்டான வருமானம் காத்திருக்கு. அரசாங்க உத்தியோகம் கூட வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சூரிய ரேகை எந்த வயசுல வருதோ அந்த வயசுல இருந்து பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாமே வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதான் எல்லாமே தலை விதிப்படி நடக்கும் அப்படின்னு சொல்றோம். இருந்தாலும் செயல்படக்கூடியது நம்ம நம்மளா தான் இருக்கும். நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய செயல்கள் மாற்ற முடியும். அது பின்னாடி வருவோம். அதுக்கு அடுத்தது விதி முடிஞ்சது, இறந்து போயிட்டான் அப்படிங்கிறோம். அப்படிங்கும்போது இந்த விதி ரேகை வயதையும் குறிக்கும். அவனுடைய விதியில் ஒரு தடையோ ஒரு இன்டூ மார்க்கோ இருக்கு சார். இப்படியே தடை இருக்கு, இல்ல இப்படி இன்டூ மார்க் இருக்கு. அந்த விதி ரேகையில வரும் வயதில் அவன் இறந்து விடுகிறான். ஒரு ஆக்சிடென்டாலேயோ இல்ல விபத்தாலேயோ இல்ல வியாதி வந்தோ இறந்து போயிடறான். அவன் தலை விதி முடிஞ்சு போச்சு, இறந்து போயிட்டான்னு சொல்றோம். அதே மாதிரி அவன் தலை விதி நன்றாக இருக்கிறான் அப்படின்னு சொல்றோம். ஒருத்தன் தலைவிதி, அவன் வரையா அவன் தலைவிதி நல்லா இருக்காயா அப்படின்றோம். அப்ப விதி ரேகையில எந்த விதமான கோளாறும் இல்லாமல் நல்லபடியா விதி ரேகை போயிடுச்சு. சூரிய ரேகையும் இருக்குது, இருதய ரேகை, புத்தி ரேகை இருந்து இப்ப இந்த மாதிரி எடுத்துக்காட்டு வச்சுக்குவோம். ஆயில் ரேகை இருந்து விதி ரேகை போயிடுச்சு. அவர்களுக்கு வாழ்வில் முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல நல்ல பர்மனண்டான வருமானம் கிடைக்கும். கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்ல போனா அவர்கள் சூரிய ரேகை வரும் வயதில் டாப் பொசிஷன் இருக்கிறதுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு, மனைவி, மக்கள், சொத்து, சுகம் எல்லாம் சந்தோஷமா வாழ்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுதான் அவன் விதிப்படி அவன் நல்லா இருக்கான், அவன் தலை விதி நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்றோம்ல. அந்த மக்களுடைய விதி என்பது அவனுடைய செயல். செயல்னா முன்னோர்கள் ரத்த சொ ரத்தத்தின் மூலமாக வரக்கூடியது செயல். இதையும் மாற்ற முடியும், எல்லாத்தையுமே மாற்ற முடியும். இப்ப எடுத்துக்காட்டுக்க ஒரு விதி ரேகை சரியில்லை சார்.
அவன் தலை விதி சரியில்லை, புத்தி ரேகை நல்லா இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம்? அந்த மனம் வந்து என்ன செய்யும்? அந்த தடை பண்ணும். இந்த விதி ரேகையில் ஏதோ ஒரு இப்படி இந்த இடத்துல ஒரு கிராஸையும் ஏதோ வருது. இந்த வயசுல ஒரு மனசு கஷ்டம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, வருமான தடை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, வேலை போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புத்தியை கொண்டு அடுத்து என்ன பண்ணணும்? புத்தியை கொண்டு, புத்தி ரேகை நல்லா இருக்கு, புத்தியை கொண்டு நாம தான் செயல்படுத்தணும். செயல்பட்டோம்னா அதுல இருந்து மாற்றி வெளியில் வந்து வாழ்வில் வெற்றி பெற முடியும், கண்டிப்பாக முடியும். விதியை மாற்றுவது மதியால் முடியும். நான் முயற்சி பண்ணோம்னா கண்டிப்பா முடியும். அதுக்கு தான் பிளான் பண்ணி வாழ்க்கையில வெற்றி பெறுங்க, பொறுமையா யோசனை பண்ணுங்க, வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். எல்லாத்தையும் அதிர்ஷ்டத்தை முடிவு பண்றது விதி ரேகை, வருமானத்தை முடிவு பண்றது விதி ரேகை. உங்க வாழ்க்கையில வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கை கொடுக்கக்கூடியது முன்னோர்கள் நீங்கள் செய்த செயல்களால் வரக்கூடியது. அதுல ஏதாவது கெடுதல் வரும்போது அதை திருத்திக்கலாம். ஒரு எடுத்துக்காட்டு வச்சுப்போம். இப்ப ஒரு மனிதன் இருக்கிறார், அவருக்கு இரண்டு மூணு தங்கைகள் இருக்கிறாங்க. சுக்கிர வீடு நல்லா இருக்கு, அளவுக்கு அதிகமான ஆசை இருக்கு. ஒரு பொண்ணை லவ் பண்றார், அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்கிறார். அப்போ இந்த ரெண்டு மூணு தங்கச்சி இருக்கு, அந்த தங்கச்சியை கல்யாணம் பண்ற வரைக்கும் அந்த பொண்ணு வெயிட் பண்ணணும். ஒண்ணு மனசால விரும்புறாரு. இந்த இந்த தங்கச்சிங்களை ஒண்ணு விரும்பி போய் ஓடி போய் ஏதோ ஏதோ ஒன்று கவர்ந்து கல்யாணம் பண்றாரு வச்சுங்க. இந்த தங்கச்சியோட நிலைமை என்ன ஆகும்? அதை அது இதுக்கு இது இந்த தங்கச்சியை ஒருத்தன் வந்து ஏதாவது பண்ணிட்டான், ஏதோ லவ் பண்ணி இழுத்துட்டு போயிட்டான் அப்படின்னா மனது வேதனைப்படும். அதை நினைச்சுக்கிட்டு நம்ம அந்த ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையை கெடுக்கக்கூடாது, நம்ம தங்கச்சிங்கெல்லாம் வந்து நல்லா கரையேற்றிட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சு ஒரு சில பேர் முப்பது நாற்பது வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணாமல் அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிப்பாங்க. கல்யாண திசையே முடிஞ்சு போயிடும், கல்யாண நேரமே முடிஞ்சு போயிடும். அவர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும்னு இருக்குது, இருந்தாலும் இந்த சிஸ்டர்ஸ் அவங்கள கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அப்படி போகும்போது அந்த மனம் மாறுகிறது. செயல் தான், நம்மளுடைய செயல் எப்படி இருக்கோ, நம்மளுடைய புத்தி ரேகை நல்லா இருக்கு, செயலே மாறிடும், சுத்தமாக அவருடைய ஒரு ட்ராக்கே மாறிடும். காரணம் என்னன்னா, இவங்களுக்கு யாராவது ஒருத்தர் கெடுதல் செஞ்சு இவங்க யாரோ ஒரு தங்கச்சி யாரோ ஒருத்தர் கூட்டிட்டு போயிட்டாங்கன்னா நம்ம மனசு கஷ்டப்படுமா இல்லையா? அதே மாதிரி நம்ம அந்த ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்துட்டா அவங்க கஷ்டப்படுவாங்களே நினைச்சோம்னா தவறு செய்ய மாட்டோம். தவறு செய்வதற்கு இதுதான் காரணம். நம்மளுடைய எண்ணம் தான் தவறு செய்யறதுக்கு தூண்டுது. அந்த எண்ணம் வரும்போது திருடுறது அடுத்தவங்களுக்கு கஷ்டம். அந்த பொருளை நம்ம கவர்ந்துட்டோம்னா அவங்களுடைய மனநிலை என்ன ஆகிறது அப்படிங்கிறத நினைச்சோம்னாவே திருட மாட்டோம். இந்த மாதிரி இருந்தோம்னா அந்த இந்த விதி ரேகை நல்லபடியா வேலை செய்யும். இப்போ திருடணும், கொலை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் தோணுதுன்னா வேண்டாம் அப்படின்னு முயற்சி பண்ண முடியும். ஒரு சில பேருக்கு அதிகமாக அளவுக்கு அதிகமாக போயிடுச்சுன்னா அவங்க செஞ்சிருவாங்க. அதை வந்து யாராலையும் மாற்ற முடியாது. விதியை மாற்றுவது கஷ்டம். இப்பதான் சார் சொன்னீங்க விதியை மதியால் மாற்ற முடியும். ஒரு சில பேருக்கு தான் மாற்ற முடியும். ஒரு சில பேருக்கு அந்த கர்ம பலன் வக்ரம்னு சொல்லுவோம், அதாவது வக்ர புத்தின்னு சொல்லுவோம். ஒருத்தன் வக்ர புத்தி, இந்த கிரகம் வக்ரமா இருக்குன்னு வச்சுங்க, எதிர்பதமா வேலை செய்யும். அப்படிங்கும்போது அந்த வக்ர கிரகங்கள் இருக்கும்போது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். வக்ர கிரகமே நல்ல பவரா ரெண்டு பக்கம் நவாம்சத்துலையும் ராசிலையும் இருந்துச்சுன்னு வச்சுங்க, ரொம்ப வேலை செஞ்சு அதை போய் அதை உறுதியா செய்ய ஆரம்பிச்சிடும். அப்படிங்கும்போது கெடுதல் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு, நல்லதுன்னா நல்லது நடப்பதற்கு வாய்ப்பு நிறைய உண்டு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். நம்ம கைரேகைப்படி இந்த வக்ரம் எப்படி வேலை செய்யுதுன்னா, இப்ப விதி ரேகை நல்லா இருக்கு சார், எந்த தடையுமே இல்லை சார். விதி ரேகை நல்லா இருக்கு, சூரிய ரேகை நல்லா இருக்கு. இந்த ஆயில் ரேகையில இருந்து மேலெழும்பக்கூடிய கிளை வருது. அந்த வயசுல ரெண்டுமே சூரிய ரேகை நல்லா இருக்கு, ஆயில் ரேகையில மேலெழும்பக்கூடிய கிளையும் இருக்கு. அதே வயசுல அந்த விதி ரேகை வந்திருக்கு. அப்படிங்கும்போது வாழ்க்கையில் கண்டிப்பாக இதை செய்தே தீருவார். நன்மை நடைபெறும்னா நன்மை கண்டிப்பா நடக்கும். இந்த மாதிரி அவருக்கு நல்ல வேலை கிடைச்சி நல்ல பர்மனண்டான உத்தியோகம் கிடைக்கும். இல்ல சார் அதுல ஒரு கெடுதல் நடக்க போகுது அப்படின்னா கெட்ட ரேகைகள் கெடுதல், இந்த விதி ரேகையில கெடுதல் வரும்போது அந்த இந்த நன்மை நடைபெறக்கூடிய சூரிய ரேகை வரும்போது அந்த கெடுதல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்லதும் செய்யும், ஒரு நேரம் கெட்டதும் செய்யும் சொல்லலாம்ல, இந்த மாதிரி தான் நடக்கிறது. அதை மாற்றுவது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதுதான் விதி, அதுதான் கர்மா, அதுதான் உங்களுடைய முன் செய்த செயல். இப்போ இந்த செயல்ல இப்போ நீங்க ரன்னிங்ல போயிட்டு இருக்கீங்க, இதை மாற்ற முயற்சி செய்தால் ஒரு சில பேருக்கு முடியும், ஒரு சில பேருக்கு முடியாது. இதுக்கு என்ன காரணம்னா நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தணும். ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நினைப்பாரு, அவர் மாதிரியே ஃபாலோ பண்ணுவார். அவருடைய விதி வேறு, உங்களுடைய விதி வேறு. முயற்சி செய்தால் ஓரளவு முயற்சி பண்ணி அந்த அச்சீவ்மெண்ட் பண்றதுக்கு முடியும். முயற்சி தான் பண்ண முடியும். அவரவர் கர்ம வினைப்படி அவர் கொடுத்து வைத்தது நடக்கும். அதே மாதிரி தான் விதி ரேகை. இப்ப ஒருத்தருக்கு விதி ரேகை சுக்கரமேட்ல இருந்து ஆரம்பிச்சு இப்படி போகுது சார். இவருடைய விதி ரேகை எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இவர் ஆசை சுக்கரமேடு அதிகமா இருக்கும், ஆசை அதிகமாக இருக்கும். ஆசை அதிகமா இருந்து லவ் பண்ணுவாரு. எட்டாவது இடத்தில் ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிற ஒரு பொண்ணை லவ் பண்ணுவார். ஒரு மந்திரியோ இல்ல ஒரு தொழிலதிபர் பொண்ணையோ லவ் பண்ணுவாரு. அவங்க கொடுக்க மாட்டாங்க. அதை நினைச்சு ஏங்கியே இவர் காலங்கள் கழிச்சுக்குவார். ஒண்ணு. ரெண்டாவது, திருமணமான ஒரு பெண்ணை இவர் காதலிப்பார். அதனால வாழ்க்கையே வீணா போயிடும். இந்த மாதிரி விதிரேகை இருந்ததுன்னா சுக்கரமேட்ல இருந்து விதிரேகை சுக்கரமேடு அதிகமா இருந்து இந்த விதிரேகை இப்படி போச்சுன்னு வச்சுங்க, அவர் வாழ்க்கையே வேஸ்ட் ஆயிடும். அதே மாதிரி செவ்வாய்மேட்ல இருந்து விதிரேகை போகுது சார். செவ்வாய்மேட்ல இருந்து விதிரேகை போச்சுன்னா வாழ்க்கையில் போராடி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. தொழில் எல்லாமே போராட்டமா இருக்கும். வாழ்க்கையில ஏ டு ஜெட்டு போராட்டமா இருக்கும். இப்ப ஒரு நபர் சொல்றார், சார் நீங்க சொல்ற எல்லாமே என் கையில வந்து குருமேட்ல இருக்குது, சூரிய மேட்ல இருக்குது, சுக்கரமேட்ல இருக்குது, சந்திரமேட்ல இருக்கு சார், நல்ல ரேகையெல்லாம் இருக்கு சார். ஆனா விதி எது எது என்ன சார் எனக்கு செய்யும் அப்படின்னா, எப்பொழுது உங்களுக்கு சூரிய ரேகை ஆரம்பிக்கிறதோ அப்பொழுது நன்மை நடைபெறும், அதிகமாக பணம் வரும் சார், வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பீங்க. அதே மாதிரி அப்படி சூரிய ரேகை வரலன்னா விதி ரேகையிலேருந்து மேல இருக்கக்கூடிய கிளை வரணும் சார். இது ரெண்டுமே இல்லைன்னா ஆசையோடையே நின்றுவிடும். அந்த ஒரு அறிகுறி உங்களுக்கு வேலை செய்யாது. உங்களுடைய சந்ததியர்களுக்கு அது நல்ல ரேகை இருந்ததுன்னா அது வேலை செய்யும்.
உங்களுக்கு இருக்கு சார், அது உங்களுக்கு வேலை செய்யலைன்னா உங்களுடைய சந்ததிக்கு வேலை செய்யும், இல்லைன்னா பின்னாடி செஞ்சு முன்னாடி செஞ்சிருக்கும். முன்னாடி யாருக்காவது அந்த மாதிரி இருந்திருக்கும். அந்த வழி வழியா ஒரு சில பேருக்கு ரெண்டு கல்யாணம் நடக்குதுன்னா அவங்க அப்பாவுக்கு ரெண்டு கல்யாணம் நடந்திருக்கும், அவங்க தாத்தாவுக்கு ரெண்டு கல்யாணம் நடந்திருக்கும், இவருக்கு ரெண்டு கல்யாணம் நடக்கும். அது ரத்த சொந்தத்தில் வருவது. அதான் விதிங்கிறோம். எல்லாம் தலைவிதிப்படி நடக்குதுன்னு சொல்றோம்ல, அதுதான். நெருப்பு இல்லாமல் புகையாது. முன்னோர்கள் கண்டுபிடித்ததை நாம் விளக்குகிறோம், அவ்வளவுதான். வேற ஒன்றும் புதுசா யாருமே கண்டுபிடிக்கிறது இல்லை. இது எல்லாமே வழக்கத்துல எல்லாமே சொல்றதான். விதி ரேகையின் ரகசியம்ங்கிற பகுதியில விதி தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை, வருமானத்தை, அதிர்ஷ்டத்தை முடிவு செய்யக்கூடியது விதி ரேகையின் வேலை. அதுல குறை காணும் போது நம்ம மனசை சமப்படுத்தி இறை நம்பிக்கையோடு முயன்றால் வாழ்வில் வந்து நல்லபடியா நம்ம ட்ராக்கை மாற்ற முடியும். இல்லைன்னா அது வழியே போனோம்னா ஒரு சில பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. கஷ்டப்பட்டே இருக்கிறது காரணம் என்ன? விதியினுடைய வேலை, நான் முன்னோர் செய்த செயல். கிரகம்லாம் நல்லா இருக்கும், மேடு நல்லா இருக்கும், ரேகையும் நல்லா இருக்கும். சார் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் சார், எங்க சார் மீன் பிடிக்க போறேன், வரேன், வந்து சாப்பிட்றேன், இது பண்றேன், இன்னும் எனக்கு நாற்பது வயசாச்சு, நான் கல்யாணமே ஆகலை அப்படிங்கிறவங்க கை பார்த்தா மேடு நல்லா இருக்கும், ரேகையும் நல்லா இருக்கும், விதி ரேகையும் இருக்கும், சூரிய ரேகையும் இருக்கும். அதே மாதிரி இந்த புதன் மேட்டுக்கு போதில்ல ஆரோக்கிய ரேகையும் இருக்கும். ஆனா நான் கஷ்டப்பட்டு இருக்கேன் சார் அப்படிங்கிறார். அப்ப என்னாச்சு? அவருடைய கர்மா பாதிக்குது, அவருடைய விதி, அவருடைய முன்னோர்கள் செய்த செயல் பாதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த கை ரேகையெல்லாம் மங்கி இருக்கும், அவருக்கு மொரட்டுத்தனமா இருக்கும். மொரட்டுத்தனமா இருக்கிற கையில வேலை செய்யாது, ரேகை வேலை செய்யாது. இது வந்து லைட்டா மங்கி இருக்கும். அந்த ரேகை வந்து நல்லா கிளீனா இல்லாம லைட்டா இருக்கும். அப்படிங்கும்போது அது வேலை செய்ய மறுக்கிறது. இதுதான் உண்மை. ஒரு மனிதனுக்கு வருமானம் வரணும்னா விதி இல்லாட்டி தான் வருமானம் வரணும். அதிர்ஷ்டம் வரணும்னா விதி ரேகை நல்லா இருந்தால் தான் அதிர்ஷ்டம் வேலை செய்யும். அதே மாதிரி விதி ரேகை இல்லைன்னா சூரிய ரேகையும் வேலை செய்யாது. விதி தான் வாழ்க்கையின் தலை. தலை எழுத்துன்னு சொல்றோம்ல, விதி உன் தலை எழுத்துன்னு சொல்ற தலை ரேகை என்பது இந்த விதி ரேகை தான் தலை ரேகைன்னு சொல்றோம். இந்த தலை எழுத்து, இந்த விதி, இந்த கர்மா, இந்த வருமானம், இந்த வேலை நல்லா இருந்தா தான் வாழ்வு சிறக்கும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.